மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். சித்தர்களுடைய அருளில் அவருடைய ஞானம் நமக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு அமைந்தது. மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற அந்த தொடர் நிகழ்ச்சியில் நலந்தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் கப நோய்களை வெல்லுவதற்கு, என்ன நீ கப நோய்கள்னா உடனே போய் ஊசி போட்டாகணும், வேற வழி இல்லை. ஊசி போடக்கூடாதுன்னு சொல்லலை. உயிர் போகிற ஆபத்தில் இருப்பவருக்கு போய் சுக்கு மிளகை வச்சு ஊதி கொண்டு இருக்கக்கூடாது. அதற்கு அவசர கால சிகிச்சை என்றால் அதற்கு மேற்கத்திய மருந்துகளைத்தான் கையாள வேண்டும். பகை உணர்வு என்பது அறவே இருக்கக்கூடாது, முரண்பாடுகளும் இருக்கக்கூடாது. நம்முடைய நோக்கம் என்ன? எல்லா மருத்துவங்களும் ஒருங்கிணைந்து மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். என்னுடைய மகள் குழந்தை நல மருத்துவர். பலர் வந்து ஆச்சரியத்தோடு அவளிடத்திலே பாராட்டும், அம்மா நீங்கள் என்னம்மா நீங்கள் ஆச்சரியமாக இருக்கிறது, என் குழந்தைக்கு வாரத்துக்கு ஒரு முறை நெபுலைஸ் செய்யாமல் வைத்துக்கொள்ளவே முடியாது. இப்போ அவளுக்கு அந்த நெபுலைஸ் பண்ணுகிற வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டது. 2 மாதம் ஆகிறது, நாங்கள் ஒரு தடவை கூட நெபுலைஸ் பண்ணவில்லை, ஒரு தடவை கூட புகை வைக்கவில்லை. அவளுக்கு இளைப்பு நோயே வரவில்லை. நீங்கள் சொல்லிக் கொடுத்த அந்த யோக பயிற்சியை கட்டாயமாக அவள் செய்கிறாள். என்ன ஆச்சரியம்! ஒன்று டிசைன் பண்ண நான் ஒரு வயசு குழந்தை, 2 வயசு குழந்தைய வாசி யோகம் பண்ணு, பிராணாயாமம் பண்ணுன்னா பண்ணுமா? அது அதுக்கு பண்ண வைக்க முடியுமா? ஏன் வைக்க முடியாது? ஏன் அந்த குழந்தையை பிராணாயாமம் செய்ய வைக்க முடியாது என்று யோசித்தேன். அதற்காக ஒரு முறையை கையாண்டேன். அந்த முறைக்கு பெயர்தான் சைல்டு பிரீத்திங் மெத்தட், குழந்தை சுவாச பயிற்சி என்று ஒன்றை உருவாக்கினேன். எங்கே போனாலும் நீங்கள் கிடைக்காது, எந்த புத்தகத்தில் வேணாலும் தேடுங்க, எந்த யோகசாலைக்கு வேண்டாலும் போய் பாருங்கள், கிடைக்காது. என்ன, சித்தர்களோடு ஒன்றி போகிற போது அவர்கள் உணர்த்தியது அது. ஒரு வயது குழந்தை இழப்பு, அதுக்கு நெபுலைஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தையை மூச்சு பயிற்சி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? பெற்றோர்கள் செய்ய வேண்டும். சொல்லிக் கொடுத்தேன். அதை அப்படியே என்னுடைய வெப்சைட்டில் கொண்டு போய் போட்டேன். அந்த வெப்சைட்டில் இருந்து அவர்களுடைய மொபைலுக்கு டவுன்லோட் பண்ணி கொடுத்துட்றோம். அதோடு என்று ஒரு முறை செய்து காண்பிச்சிடுறோம். ரொம்ப சிம்பிள். ஒரு குழந்தை, 1.5 வயசு 2 வயசு குழந்தை, அதற்கு ஆஸ்மா இளைப்பு இருக்கிறது. அதுக்கு ஸ்டெராய்டுகளை கொடுத்தால் அது குழந்தையினுடைய ஆரோக்கியம் கெட்டு போயிடும்.
அப்போ அந்த இளைப்பில் இருந்து எப்படி காப்பாற்றுவதுன்னா சித்த மூலிகை மருந்துகள், அதனோடு கூட ஒரு மூச்சு பயிற்சி. என்ன மூச்சு பயிற்சி? ரெண்டு காலையும் சேர்த்து தாயோ தந்தையோ இப்படி உட்கார்ந்து கொண்டு அந்த குழந்தையினுடைய முதுகு நம்முடைய மார்புக்கு நேராக இருப்பதை போல உட்கார வைத்து இப்படி அந்த பக்கம் முகம் பார்க்கிற மாதிரி வைத்து விட்டு அந்த குழந்தையுடைய இரண்டு காலையும் நம்முடைய கால்களுக்கு வெளியிலே இருப்பது போல தொங்க விட்டு இரண்டு கைகளையும் அந்த குழந்தையினுடைய ஆம்பிட் அந்த கம்மைக்குள்ளே அக்களுக்குள்ளே கையை விட்டு இப்படி பிடித்து கொள்வது. எதுக்கு நேராக பிடிக்கிறோம்? நெஞ்சுக்கு நேராக பிடிக்கிறோம். குழந்தையுடைய நெஞ்சுக்கு நேராக, குழந்தையுடைய வயிற்றில் பிடிக்கக்கூடாது. ரெண்டு கையும் இப்படி வச்சுட்டீங்கன்னா ஒரு கை வயிற்ற ஒரு கை நெஞ்சு அழுத்தம் கூடாது. ரெண்டு கையும் ஒரு கை மேல் கை இந்த நெஞ்சு குழந்தையுடைய நெஞ்சுக்கு நேராக வைத்து ஆசையாக நாம் குழந்தையை கட்டி பிடிப்பது போல இறுக்கி பிடியுங்கள். இறுக்கி பிடிக்கிற போது எண்ணுங்கள், 1 2 3 4 5 என்று எண்ணுங்கள். 5 எண்ணுகிற வரை இறுக்கி பிடித்திருங்கள். பிறகு கையை தளர்த்தி விடுங்கள். தளர்த்தி விட்டு 5 வரையில் எண்ணுங்கள், 1 2 3 4 5. திரும்ப இறுக்கி பிடியுங்கள், 5 வரை எண்ணுங்கள். இப்படி 5 எண்ணுகிற வரை இறுக்கி பிடிப்பது, 5 எண்ணுகிற வரை தளர்த்துவது. இப்படி அந்த குழந்தைக்கு செய்து கொண்டே வந்தால் அது ஒரு வாரம் 10 நாட்களுக்குள்ள அது புரிந்து கொள்ளும். நீங்கள் கையை இறுக்க போகும்போது அதுவே மூச்சை தம் கட்டிக்கும். கையை தளர்த்துனீங்கன்னா அதுவே மூச்சை வெளியே விடும். கையை இறுக்க போகும்போது அதுவே மூச்சை இறுக்கி பிடிச்சிக்கும். வாசியோகம் என்பது என்ன? பிராணாயாமம் என்பது என்ன? மூச்சை இழுத்து உள்ளே நிறுத்துவது, மூச்சை வெளியிலே விடுவது, திரும்ப மூச்சை இழுத்து உள்ளே நிறுத்துவது. பூரக கும்பக ரேச்சகம் 3 நிலை. ஏறுதல் பூரகம் இரட்டு வாமத்தால், ஆறுதல் கும்பகம் 64 உறுதல் 32 ரேச்சகம், மாறுதல் இதன் கண் வஞ்சக மாமே. திருமந்திரம். ஏன்னா அந்த காற்றை பிடிக்கிற கணக்குன்னு சொன்னான். ஏற்றி இறக்கி இரு காலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவார் இல்லை. ஏற்றி இறக்கி இரு காலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவார் இல்லை. காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவாளர்க்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. திருமந்திரம் சொல்லுச்சு. இந்த திருமூலனும் திருமந்திரமும் நமக்கு அதை விளக்குகிறது. இந்த குழந்தைக்கு எப்படி பிராணாயாம செய்ய சொல்லிக் கொடுப்பது? இந்த இறுக்கி பிடியுங்கள், தளர்த்துங்கள், இறுக்கி பிடியுங்கள், ஒரே அளவிலே செய்யுங்கள். அந்த குழந்தைக்கு 1 4 2 என்ற விகிதத்தில் தேவையில்லை.
ஒரு 15-20 நாட்களுக்கு 5 எண்ணுகிற வரையிலே செய்யுங்கள். பிறகு 5ஐ 6 ஆக்கி 6 எண்ணுகிற வரையில் மூச்சு இறுக்கி பிடியுங்கள். 6 எண்ணுகிற வரையில் இறுக்கி பிடியுங்கள். 6 எண்ணுகிற வரையில் தளர்த்துங்கள். பிறகு வயதுக்கு ஏற்ப, குழந்தையுடைய திடத்திற்கு ஏற்ப 7, 8, 9, 10 வரையிலே போகலாம். இந்த குழந்தை தானாக மூச்சை இறுக்கி நிறுத்தவும் மூச்சை விடவும் பழகி கொள்ளுகிறது. அதற்கு பெற்றோர்கள் துணை நிற்கிறோம். ஒரு நாளைக்கு நீங்கள் செலவு பண்ண போகிறது ஒரு 10 நிமிஷம். அந்த குழந்தையை நிரந்தரமாக ஆஸ்மாவில் இருந்து விடுவித்து விடுகிறீர்கள். தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.